அன்னை மரியாவின் சிறப்பு ஆசிர்வாதத்தை பெறுவதற்கான ஜெபம். புனித கன்னி மரியாளே, இறைவனின் தாயே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம். நீர் ஏழை எளியோரின் தாய், அடிமைத்தனத்தில் வாடும் மக்களின் எழுச்சி, துன்பத்தில் வாடுவோரின் ஆறுதல், பாவிகளின் அடைக்கலம், நோயாளிகளின் சுகம், வேதனையில் இருப்போரின் நம்பிக்கை. நீர் தாய்மையின் உருவம், அன்பின் சின்னம், இறையருளின் நிறைவு, பொறுமையின் எடுத்துக்காட்டு, கீழ்ப்படிதலின் முன்மாதிரி. நீர் உடுத்திய ஆடை சூரியனை விட ஒளிமயமானது. உம் முகத்தின் அழகு சந்திரனை விட அழகானது. உம் கண்களின் காருண்யம் விண்மீன்களை விட பிரகாசமானது. கருணை நிறைந்த அன்னை மரியாளே, இறைவனின் தூய தாயே, உலகின் அரசியே, நாங்கள் இந்த தருணத்தில் உம் திருமுன் வணங்குகிறோம். உமது திருக்கரங்களில் எங்கள் குடும்பங்களை ஒப்படைக்கிறோம். இன்றைய உலகின் சவால்களிலிருந்து எங்களை காத்து, உமது சிறப்பு பாதுகாப்பின் அருளை எங்களுக்கு அளித்தருளும். தீய பழக்கங்கள், அடிமைத்தனங்கள், பாவங்கள் ஆகியவற்றிலிருந்து எங்கள் குடும்ப உறுப்பினர்களை விடுவித்து புனிதத்தின் பாதையில் வழிநடத்தும். எங்கள் குடும்பத்தில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் ஆகியவற்றை அகட்டி எப்போதும் மன்னிக்கும் மனநிலையை எங்களுக்கு தந்தருளும். வேலை இழந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை தந்து, தொழில் முனைவோருக்கு வெற்றியை தந்து, கடன் சுமையால் வாடுபவர்களுக்கு நிவாரணம் அளித்து, அன்றாட வாழ்க்கைச் செலவுகளை சமாளிக்க உதவியருளும். எங்களுக்கு தேவையான அன்றாட உணவை அளிக்கும். கடன்களிலிருந்து விடுதலை தந்து, நிதி நெருக்கடிகளிலிருந்து காப்பாற்றும். காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் தீவிர வெப்பம், அதிக மழை, வறட்சி ஆகியவற்றின் தாக்கத்திலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் நாட்டில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவச் செய்து, சமூக நல்லிணக்கத்தை வளர்த்தருளும். பிசாசின் தந்திரங்கள், மந்திர தந்திரங்கள், தீய சக்திகள், ஆன்மீக தாக்குதல்கள் ஆகியவற்றிலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். அருள் நிறைந்த அன்னை மரியாளே, இந்த வேண்டுதல்களை எல்லாம் உமது திருமகனான இயேசுவிடம் எடுத்துச் சென்று நிறைவேற்றித் தாரும். உமது திருப்போர்வையால் எங்கள் குடும்பங்களை மூடி, உமது அன்புக் கரங்களால் எங்களை தாங்கி, உமது இதயத்தில் எங்களை பதித்து, உமது மகனின் பாதுகாப்பிற்கு எங்களை ஒப்படையும்.
தாயே, இந்த சிறப்பு பாதுகாப்பு அருளை எங்களுக்கு வழங்கி, எங்கள் குடும்பங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் காப்பாற்றும். பிதா, சுதன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தூய தேவ அன்னையின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சருவேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சருவேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பரிசுத்த ஆவியாகிய சருவேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சருவேசுரா, அர்ச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சருவேசுரனுடைய அர்ச்சிஷ்ட மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியாஸ்திரிகளுக்குள்ளே உத்தம அர்ச்சிஷ்ட மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவினுடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவப்பிரசாதத்தின் மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகா பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அத்தியந்த விரத்தியாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பழுதற்ற கன்னியாஸ்திரியாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி சுத்தங் கெடாத மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகா அன்புக்கு பாத்திரமாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆச்சரியத்துக்கு உரிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இரட்சகருடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகா வணக்கத்துக்கு உரிய கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரகாசமாய் ஸ்துதிக்கப்பட யோக்கியமாயிருக்கிற கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சக்தி உடையவளாயிருக்கிற கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசியாயிருக்கிற கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தருமத்தினுடைய கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்துக்கு இருப்பிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் சந்தோஷத்தின் காரணமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அத்தியந்த பக்தி உடைத்தான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
தேவ இரகசியத்தைக் கொண்டிருக்கிற ரோசா என்கிற புஷ்பமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது இராசாவினுடைய உப்பரிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தந்த மயமாயிருக்கிற உப்பரிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சொர்ணமயமாயிருக்கிற ஆலயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வாக்கு தத்தத்தின் பெட்டகமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரலோகத்தினுடைய வாசலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விடியற்காலத்தின் நட்சத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்தவர்களுடைய சகாயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுகளுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிதா பிதாக்களுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தீர்க்கதரிசிகளுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வேத சாட்சிகளுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இஸ்துதியருடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சென்ம பாவம் இல்லாமல் உட்பவித்த இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரலோகத்துக்கு ஆரோபணமான இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரிசுத்த செபமாலை இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் சருவேசுரனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் சருவேசுரனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் சருவேசுரனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக. சருவேசுரனுடைய பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. சருவேசுரா சுவாமி, முழுமனதுடனே தண்டனாக விழுந்து கிடக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னிகையான முக்தி பேறு பெற்ற மரியாயினுடைய வேண்டுதலினாற் சகல சத்துருக்களின் சட்பனையிலே நின்று பிரசன்னராய் தயை செய்து இரட்சியும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். arul நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். arul நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். arul நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். arul நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். arul நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். arul நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.